நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் 4 எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதுல தமிழ்ல தினமும் ஒரு 50 கேள்விகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கான 50 கேள்விகளை பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஓகேங்களா? இன்னு கூட்டல் ஓ என்னவா மாறும்னா நோவாக மாறும். அப்ப ஆன்சர் என்ன வரும்னா எவ ஒருவன். ஓகேங்களா? இந்த எவ அப்படியே வந்துடும். இன்னு கூட்டல் ஓ நோவாக மாறிடும். அடுத்ததா ரூவா இன். அப்ப ஆன்சர் எவன் ஒருவன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், உயர்வு அடைவோம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஓகேங்களா? உயர் வடைவோம்னு வரும். ஓகேங்களா? உயர் வடைவோம், ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? உயர்வு கூட்டல் அடைவோம், உயர்வு அடைவோம். ஓகேங்களா? அடுத்ததா பிரித்து எழுதுக. வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. எல்லாமே எளிமையான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. ஓகேங்களா? வேதி கூட்டல் உரங்கள். ஓகேங்களா? எதிர் சொல் பாருங்க, இன்னும் எளிமையா கொடுத்திருக்காங்க. எதிர் சொல் எடுத்து எழுதல். எளிது, எளிதோட ஆப்போசிட் என்ன? அரிது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சொல்லும் பொருளும் பொருந்தாத இணையை கண்டறிக. ஓகேங்களா? சொல்லும் பொருளும் பொருந்தாத இணை. கொம்புனா கிளை. ஓகேங்களா? கரெக்டானா கரெக்ட். குழைனா துளை, கரெக்ட். ஓகேங்களா? அசும்பு அப்படின்னா நிலம். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட். கான்னா காட்சி. ஓகேங்களா? 3 சுழி இன்னுனா தான் கான். ஓகேங்களா? கான்றது நம்ம பாக்குறது. ஓகேங்களா? அப்போ இங்க 2 சுழி இன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பொருந்தாத இணை. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? இதுதான் சரியான விடை. அடுத்ததா பாருங்க, பொருந்தாத இணை எது? ஓகேங்களா? சூழி. ஓகேங்களா? தலை. சூழி எங்க சுட்டுவாங்கன்னா தலையில. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு. குழை. ஓகேங்களா? ஃபார்மலி இது ஒரு கம்மல் மாதிரி. ஓகேங்களா? காதில் அணிவது குழை. ஓகேங்களா? சுட்டி. ஓகேங்களா? நெற்றியில் அணிவது. ஓகேங்களா? கிண்கிணி. ஓகேங்களா? கிண்கிணி என்பது காலில் அணிவது. ஓகேங்களா? சலங்கை மாதிரி. ஓகேங்களா? காலில் அணிவது தான் இந்த கிண்கிணி, இடையில் அணிவது அல்ல. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் பொருந்தாத இணை எதுனா ஆப்ஷன் சி கிண்கிணி, இடை. ஓகேங்களா? இடை. அடுத்த கொஸ்டின் திரும்ப பாருங்க, பொருந்தாத இணை. ஓகேங்களா? ஒரேடியா மொத்தமா பொருந்தாத இணையா கேட்டு வச்சிருக்காங்க. பொருந்தாத இணை எது? குறிஞ்சி யாமம். ஓகேங்களா? குறிஞ்சியோட சிறுபொழுது கேட்டிருக்காங்க, யாமம். ஓகேங்களா? முல்லை, முல்லைக்கு பாருங்க மாலைன்னு வரணும். முல்லைக்கு மாலை, மருதத்துக்கு வைகறை கரெக்டு. ஓகேங்களா? பாலைக்கு நண்பகல் கரெக்ட். ஓகேங்களா? இந்த ஏற்பாடு என்பது நெய்தல் நிலத்திற்கு உரியது. அப்ப ஆன்சர் தவறானது தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் தவறா இருக்கு. முல்லைக்கு மாலை வரணும், அதுக்கு பதிலாக ஏற்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததா திரும்ப ஒரு பொருந்தாத இணையை காண்க. சாஸ்தி அப்படின்னா மிகுதி, கரெக்ட். ஓகேங்களா? அடுத்ததா விஸ்தாரம். விஸ்தாரம்னா பெரும் பரப்பு. பெரும் பரப்பு இங்க என்னன்னு கொடுத்துருக்காங்க, அளவுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஆன்சர்.
எடுத்துக்குவோம். அடுத்தது செக் பண்ணிடுவோம். பொக்கிஷம் அப்படின்னா செல்வமான செல்வம், கரெக்ட். ஓகேங்களா? இதெல்லாம் நமஸ்காரம், வணக்கம். ஓகேங்களா? இதெல்லாம் பிறமொழி சொல். இது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். ஓகேங்களா? இப்படியும் கேள்விகள் வரும். ஓகேங்களா? வடமொழி சொல்லையோ வேற ஏதாச்சும் மொழி சொல்ல கொடுத்துட்டு கூட நம்மள இந்த மாதிரி தமிழ் சொல் கேட்கலாம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா விஸ்தாரம் என்பதற்கு அளவு. ஓகேங்களா? அளவு என்பது தவறாக இருக்கு. அப்போ இதுதான் பொருந்தாத இணை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வழுவு சொல் இல்லாத தொடரை எழுதுக. வழுவு சொல். ஓகேங்களா? ஃபார்மலி பிழையற்ற சொற்றொடர்னு கூட சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதை செய்தது நான் அன்று. ஓகேங்களா? அன்று வராது. ஓகேங்களா? அது செய்தது நான் அல்லேன். ஓகேங்களா? இது வேணா வரும். ஓகேங்களா? அது செய்தது நான். ஓகேங்களா? இங்கேயே நான், இங்க அல்லேன். அப்போ கரெக்டா இருக்கு. அப்ப ஆன்சர் என்னன்னா இதுதான், அதை செய்தது நான் அல்லேன். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியானதை குறிப்பிடுக. கொஸ்டின் நல்லா படிக்கணும். தமிழ் சொல்லில் சரியானதை குறிப்பிடுக. அவசரப்பட்டு தப்பா இருக்கிறத கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? வவ்வல் அப்படின்னா மெய் எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க, இல்ல. கான்சனன்ட்னா ஆயுத எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் இல்ல. ஓமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. அப்போ இதுதான் என்னன்னா சரியான இணை. ஓகேங்களா? ஆன்சர் இதுதான். டிஸ்கஷன் பாருங்க, உயிர் எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? டிஸ்கஷனுக்கு என்ன வரணும்? கலந்துரையாடல்னு கொடுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதுவும் தப்பு. அப்ப ஆன்சர் என்னன்னா ஓமோகிராஃப். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான சொல்லுக்கான தமிழ் சொல் பொருந்தாத இணை. இதுல பொருந்தாத இணை. ஓகேங்களா? அப்போ தப்பா இருக்கிறது. ஓகேங்களா? மேக்சிமம் சரியானதுன்னா சரியானதுன்னு கேட்டுருக்காங்க, பொருந்தாததுன்னு கேட்டா மேக்சிமம் தவறானதை தான் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸ்டாம், ஸ்டாம்னா புயல். ஓகேங்களா? கரெக்டா இருக்கு. டெம்பஸ்ட், டெம்பஸ்ட்னா பெருங்காற்றுன்னு வரணும். ஓகேங்களா? நிறைய முறை இந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? டெம்பஸ்ட்டை வச்சு நிறைய முறை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நம்மளே பார்த்துருக்கோம். அப்போ டெம்பஸ்ட்னா சுழல் காற்று இல்லை, பெருங்காற்று. அப்போ இதுதான் தவறான இணை. ஓகேங்களா? இதுக்கும் மற்றதை செக் பண்ணிடுவோம். டொர்னாடோ அப்படின்னா சூறாவளி, சீ பிரீஸ்னா கடல் காற்று, இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ பொருந்தாத இணை எதுனா ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? டெம்பஸ்ட் சுழல் காற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Will wind அப்படின்னா சுழல் காற்று. ஓகேங்களா? இப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி டெம்பஸ்ட். அடுத்ததா ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. கொஞ்சம் ஈஸியான கொஸ்டின், கொஞ்சம் இல்ல ரொம்ப ஈஸியான கொஸ்டின், புக்ல இருக்கிற டைரக்ட் கொஸ்டின் இது. ஓகேங்களா? வானம், வானம்னா ஆகாயம், ரெண்டு சுழினா வந்தா ஆகாயம், அதே மூணு சுழினா வந்தா வெடி. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆகாயம் வெடி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தொடர் அமைப்பினை கண்டறிக. பாடி மகிழ்ந்தனர். ஓகேங்களா? இது எவ்வகை தொடர் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, பாடி. ஓகேங்களா? இதோட விகுதி எதையில எந்த சவுண்ட்ல முடியுது பாருங்க, ஈல முடியுது. ஈலையும் ஊலையும் முடிந்தா அது என்ன தொடர்? வினையெச்ச தொடர்.
ஓகேங்களா? வினையச்ச தொடர். அதுவே ஆலையும் உம்முலையும் முடிந்தா, ஓகேங்களா, ஆ உம்ல முடிஞ்சா பெயரெச்ச தொடர். ஓகேங்களா? இப்போ பாடி ஈல முடிஞ்சிருக்கு, அப்ப இது என்ன தொடர்? வினையச்ச தொடர். எளிமையா ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. ஓகேங்களா? ஒரு சென்டென்ஸ், ஒரு சொற்றொடர் கொடுத்துட்டாங்க. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரையும் என்ன கேட்டிருக்காங்கன்னா இதுல, ஓகேங்களா, இந்த சொற்றொடர்ல இருக்கிற தொழிற்பெயரையும் வினையாளனையும் பெயரையும் முறையே நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? முறையேன்னு கொடுத்துட்டாங்க. என்னன்னா நம்ம ரெண்டு சொற்றொடரை ரெண்டு சொற்களை கண்டுபிடிக்கணும். ஒன்னு தொழிற்பெயர்ல, இன்னொன்னு வினையாளனையும் பெயர்ல. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தொழிற்பெயர், இதுல எது தொழிற்பெயர் எதுன்னு வரும் பாருங்க. பாடல். ஓகேங்களா? தல்லம்மை கைவை பை. ஓகேங்களா? இப்படி படிப்போம். தொழிற்பெயரோட விகுதிகள் தள்ளுல முடியும், ஓகேங்களா, அல்லுல முடியும் அப்படின்னு பார்ப்போம். அதன்படி பார்த்தோம்னா பாடல் என்பது தொழில் பெயர். ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? வினையாளனையும் பெயர். இங்க பாருங்க, இந்த ஆப்ஷன்ல பாடிய ஆள முடியுது. ஆள முடிஞ்சா அது என்ன தொடர்? பெயரெச்ச தொடர், வினையாளனையும் பெயர் அல்ல. அப்ப ஆன்சர் பாடல் கேட்டவர் இப்படின்னு நீங்க ஆன்சர் பண்ணலாம். மேக்சிமம் இதுல முடிஞ்சாலே அது என்னவாதான் இருக்கும்? வினையாளனின் பெயராக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்படி நீங்க ஆன்சர் போடலாம். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா பாடல் கேட்டவர். சரியான அகரவரிசை சொல்லை தேர்வு செய்க. பாவரிசை கொடுத்துருக்காங்க. அப்ப பாருங்க, பசி, பாப்பா, பிபி, பி அடுத்து பூ. ஓகேங்களா? புலி, பௌவம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? பசி, பானம், பிடி, புலி, பௌவம். ஓகேங்களா? பாப்பா. ஓகேங்களா? இதுதான் கரெக்டா இருக்கு. அடுத்தது திரும்பவும் ஒரு அகரவரிசை, இப்ப தா வரிசை. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தா, தண்ணீர். ஓகேங்களா? இதுதான் ஒரே ஆப்ஷன் தான் தால ஸ்டார்ட் ஆகுது. அப்ப ஈஸியா இதுதான் ஆன்சர்னு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? பாருங்க, தாள எதுவுமே ஸ்டார்ட் ஆகல, எல்லாமே தூள ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? தாள ஸ்டார்ட் ஆகுற ஒரே ஆப்ஷன் இதுதான், ஆப்ஷன் டி. அகரவரிசைப்படுத்துக, படுத்தி எழுதுக. இது பாருங்க கொஞ்சம் மாத்தி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரே எழுத்துல கொடுத்துருந்தாங்க. இப்ப பாருங்க, நீலம் பவளம், இதுல ஃபர்ஸ்ட் எது வரும்? ஓகேங்களா? தா, நா, பா, மா. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுல நா வரிசை இருக்குங்களா? தா வரிசை இல்ல, ஸோ நா வரிசை. அப்போ நீலம் தான் ஃபர்ஸ்ட் வரும். நீலம், பவளம், மாணிக்கம், முத்து, வைரம். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட். நீலம், பவளம், மாணிக்கம், முத்து, வைரம். ஓகேங்களா? நம்ம ஒரே ஒரு இதை மட்டும் கண்டுபிடிச்சனாலே ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஜப்பானில் உருவாக்கிய பெப்பர் இயந்திர மனிதனை சாஃப்ட் வங்கி. ஜப்பானில் இயந்திர மனிதனே உருவாக்கிய சாஃப்ட் வங்கி பெப்பர். படிக்கும் போதே எனக்கு பொருளும் விளங்கல, சொற்றொடரும் முழுமை பெறல. ஜப்பானில் உருவாக்கிய சாஃப்ட் வங்கி இயந்திர மனிதனே பெப்பர். ஓகேங்களா? ஜப்பானில் உருவாக்கிய, ஓகேங்களா, இதுவும் முழுமை பெறல. மூணாவது சொற்றொடர் பாருங்க, ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனை பெப்பர், இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? படிச்சு பாருங்க. சொற்றொடர் முழுமை பெறுது, பொருளை எனக்கு படிச்சதும் விளங்குது. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது எதுக்கும் படிச்சு பார்ப்போம். பெப்பர் ஜப்பானில் சாப்பிட்டு வங்கி. ஓகேங்களா? இது படிக்கும் போதே நமக்கு என்னன்னு தெரியுது, சொற்றொடர் முழுமை பெறாது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இது தாவரிசை. தாவரிசையில தா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தால ஸ்டார்ட் ஆகுற மாதிரி தானியம். அப்ப இதுவாக தான் ஆன்சரா இருக்கும். பாருங்க, தா தா தி தி தூ தூ தே தை தோ தோ. ஓகேங்களா? அப்போ இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? இந்த மாதிரி எளிமையாகவும் சில டைம், ஓகேங்களா, ஒரு சில டைம் ரொம்ப நம்ம கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி ரெண்டு எழுத்தை வச்செல்லாம் கேட்பாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது எழுத்தை நம்ம கம்பேர் பண்ற மாதிரிலாம் கேட்பாங்க. ஒரு சில நேரத்துல இந்த மாதிரி எளிமையாகவும் கேள்விகள் வரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. விடை வகையை சுட்டுக. நீ தேர்வு எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று கூறுவது. ஓகேங்களா? வலிக்கிறது அப்படின்னு கூறினா அது உற்றது உரைத்தல். அதுவே தேர்வு எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கும் அப்படின்னு வந்திருந்தா உருவது கூறல். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. வலிக்கிறது, எனக்கு இப்போ வலிக்கிறது அப்படின்னு சொன்னா அது உற்றது உரைத்தல். அது எனக்கு கை வலிக்கும், ஓகேங்களா, அப்படின்னு வந்தா அது உருவது கூறல். ஓகேங்களா? இதுல வலிக்கிறது அப்படின்னு வந்ததால இது உற்றது உரைத்தல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். எலியும் பூனையும் போல. ஓகேங்களா? எலியும் பூனையும் போல நிறைய முறை எல்லாரும் கேட்ட ஒரு உவமை தான் இது. ஓகேங்களா? அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா வேற்றுமை, ஒற்றுமை வராது, ஏமாற்றம் வராது, நட்பும் வராது. ஓகேங்களா? எலியும் பூனையும் போல வேற்றுமை, எலிக்கு பூனைக்கும் ஆகாது. ஓகேங்களா? வேற்றுமை, ஒற்றுமை இல்ல வேற்றுமை. இலவு காத்த கிளி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள். ஓகேங்களா? இதுல என்ன வரும்னா ஏமாற்றம். ஓகேங்களா? இலவு காத்த கிளி போல காத்துக்கிட்டே இருந்தேன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா ஏமாற்றம். அடுத்ததா பாருங்க, உவமையால் விளக்கப்பெறும் அதே பொருத்தமான பொருள் பசுமரத்தாணி போல. ஓகேங்களா? பசுமரத்து ஆணி போல. இது என்னன்னா எளிதில். ஓகேங்களா? எளிதில் மனதில் பதிதல். ஓகேங்களா? ஏ எரேஸ் ஆயிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? எளிதில் மனதில் பதிதல். அடுத்த கொஸ்டின் ரெஃபார்ம். ஓகேங்களா? சரியான கலை சொல்லை தேர்ந்தெடு. ரெஃபார்ம், ரெஃபார்ம்னா என்னன்னா சீர்திருத்தம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், உனக்கு கதை எழுத தெரியுமா? பல முறை நம்ம இதை பார்த்துட்டோம். உனக்கு கதை எழுத தெரியுமா? எனக்கு கட்டுரை தான் எழுத தெரியும் அப்படின்னு சொல்றது என்ன விடை? இனமொழி விடை. ஓகேங்களா? இனமொழி விடை. உனக்கு ஆட தெரியுமானா எனக்கு பாட தெரியும், உனக்கு பாட தெரியுமானா எனக்கு ஆடதான் தெரியும் அப்படின்னு சொல்றது அதுக்கு இனமான ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசுறது இனமொழி விடை. ஓகேங்களா? விடையா சொல்றது இனமொழி விடை. அடுத்ததான் நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது?
ஓகேங்களா? கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், பட் வேற வழி இல்லை. இதுக்கு ஆன்சர் என்னன்னா கண்ணா பக்கத்துல ஒரு கம்மா. ஓகேங்களா? கண்ணா வா. ஓகேங்களா? அதோ இங்க ஒரு ஆச்சரியக்குறி. ஓகேங்களா? இதுதான் சரியான விடை. இது என்ன பண்றாங்கன்னா நிறுத்தற்குறி பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு லெசன்ல, ஓகேங்களா, தமிழ் புத்தகத்துல ஏதாச்சும் ஒரு லெசன்ல இருக்கிற ஏதோ ஒரு சொற்றொடர், ஏதோ ஒரு லைன் எடுத்து அப்படியே புக்ல இருக்கிறத வச்சு அப்படியே கொஸ்டினா ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? சின்ன சின்ன கரெக்ஷன், இங்க புள்ளி வைக்கிறது, இங்க இரட்டை மேற்கோள் குறி போடுறதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களா மாத்தி அப்படியே கொஸ்டினா செட் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அடுத்ததா நிறுத்தற்குறி அறிக. வீடு கட்டி ஆயிற்று. ஓகேங்களா? இந்த இடத்துல வினாக்குறி வர வேண்டிய அவசியமே இல்லை. பணம் காணாமல் போனது, இங்க புல் ஸ்டாப் வரணும். ஓகேங்களா? இதுவும் வர வாய்ப்பு இல்லை. சட்டி உடைந்து போயிற்று, இதுவும் வராது. அப்ப எதுவுமே இல்லாம இருக்க ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, புல் ஸ்டாப் இருக்கிறது தான் சரியான நிறுத்தற்குறி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. ஓகேங்களா? எனக்கு கூட உங்களை மாதிரி ஆடணும்னு ஆசை. இது என்ன வரும்னு பாருங்க. எனக்கு கூட உங்களை போல், ஓகேங்களா, உங்களை போல் ஆட வேண்டும் என்ற ஆசை. ஈஸியா தான் இருக்கு, ஈஸியா ஆன்சர் போட்டுருங்க எல்லாரும். ஓகேங்களா? அடுத்ததா பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. கொடுத்துடு, என்ன வரும்? கொடுத்து விடு. கொடுத்துடுனா கொடுத்து விடு. இங்க பாருங்க, கொடு, குடித்து விடு, கொடுத்து விடு அப்படின்லாம் இருக்கு. கொடுத்து விடு என்பது சரியான எழுத்து வழக்கு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? ஓகேங்களா? ரொம்ப எளிமையான கொஸ்டின். எவ்வகை வினா என்பதை எழுதுக. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் மாணவனிடம் கேட்டல். ஓகேங்களா? இப்போ ஆசிரியரா ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரியும். ஓகேங்களா? தெரிஞ்சுக்கிட்டே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டா அது அறிவினா. ஓகேங்களா? சப்போஸ் ஸ்டூடெண்ட் வந்து தெரியாத கொஸ்டினை டீச்சர் கிட்ட கேட்கறாங்கன்னா அது அறியாவினா. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அறிவினானா ஆல்ரெடி அவங்களுக்கு அறிஞ்ச விஷயத்தையே கேட்கறது அறிவினா. அறியாவினானா தெரியாத விஷயத்த கேட்கறது. ஓகேங்களா? நீங்க டீச்சர் ஸ்டூடெண்ட் இந்த ரெண்டு பேரும் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவினானா டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொஸ்டின் கேட்கறது, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் டீச்சருக்கு தெரியும். ஓகேங்களா? அறியாவினா அப்படின்னா என்னன்னா ஸ்டூடெண்ட் டீச்சர் கிட்ட கேட்கிற டவுட். ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்டுக்கு அதுக்கான சரியான பதில் தெரியாது, அறியாம அவங்க கேட்கிற, ஓகேங்களா, கேள்விதான் அறியாவினா. ஓகேங்களா? டீச்சர் கிட்ட கேட்கறது. அடுத்ததா பாருங்க, காட்சி அழகு. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேள்வி. ஓகேங்களா? 11th புக்ல இருக்கு, 11th தமிழ் புக்ல இருக்கு. ஓகேங்களா? இந்த லைன் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? பின்வருவனவற்றை தொடர்பு படுத்துக. காட்சி அழகு. ஓகேங்களா? காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு. இத நம்ம எது கூட தொடர்பு படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா கீழே ஆப்ஷன்ல ஈகார ஈறு, ஆகார ஈறு, ஐகார ஈறு, இகர ஈறுன்னு கொடுத்துருக்காங்க. இதுல இந்த காட்சி, ஓகேங்களா, ஈல முடியுதுங்களா? காட்சி சவுண்டு ஈல முடியுது. அப்போ இது என்ன ஈறுனா இகர ஈறு. ஓகேங்களா? ஈகார ஈறு ஒரு எக்ஸாம்பிள் வேணா சொல்றேன். தீ அணைப்பான். ஓகேங்களா? தீ அணைப்பான். இதை எப்படி சொல்லுவோம்னா தீ கூட்டல் ஈ கூட்டல் அணைப்பான்.
இதுல தீ, ஓகேங்களா? இதோட சவுண்ட் எதில் முடியுது பாருங்க, ஈ, ஈல முடியுதுங்களா? தீ, ஓகேங்களா? அப்ப இது ஈகார ஈறு, ஓகேங்களா? ஆகார ஈறு. மாவிலை, ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பாருங்க, மாவிலை, மா கூட்டல் இவ் கூட்டல் இலை, ஓகேங்களா? இதுல மா ஆன்னு முடியுதுங்களா? அப்ப இது ஆகார ஈறு, ஓகேங்களா? இப்படிதான் நீங்க என்ன பண்ணணும்னா இதை கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? காட்சி ஈ, ஓகேங்களா? இந்த இடத்துல ஈ வருதுன்னா இது இகர ஈறு. ஈ தீ அணைப்பான், ஈ வந்துடுச்சுன்னா இது ஈகார ஈறு. ஆகார ஈறுனா மாவிலை, ஓகேங்களா? இதுதான் எக்ஸாம்பிள். அடுத்தது பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான், ஓகேங்களா? சரியான இணையை தேர்ந்தெடு. இதுல சரியான இணை எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, உயிர் பிளஸ் உயிர், ஓகேங்களா? மலை பிளஸ் அருவி. மலை சவுண்ட் எதுல முடியுது பாருங்க, ஐ, மலையில முடியுதுங்களா? அப்போ இது ஒரு உயிர். அடுத்த சொல்லுல அருவியில இருக்கிறதும் உயிர் எழுத்து. அப்போ உயிர் பிளஸ் உயிர், இதுவே சரியான இணையாக தான் இருக்கு, ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட். அடுத்ததெல்லாம் எதுக்கும் செக் பண்ணுவோம். மெய் பிளஸ் மெய், இழு என்பது மெய் எழுத்து கரெக்ட். ஆனா ஆ என்பது உயிர் எழுத்து. இங்க எப்படி ஆ உயிர் எழுத்துன்னு எடுத்தோமோ இங்கே உயிர் எழுத்தம் தான் எடுப்போம், ஓகேங்களா? ஆ என்பது உயிர் எழுத்து, ஆனா இங்க மெய்ன்னு இருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன் தப்பு. அடுத்தது பாருங்க, உயிர் பிளஸ் உயிர், தென்னை, ஓகேங்களா? ஐல முடியுது, ஓகே. ஆனா இங்க பாருங்க மால ஸ்டார்ட் ஆகுது. மா என்பது உயிர் எழுத்து அல்ல, ஓகேங்களா? அப்போ இந்த ஆப்ஷனும் இல்ல. அடுத்ததா மெய் பிளஸ் உயிர், ஓகேங்களா? இன் என்பது மெய் எழுத்து, ஓகே. ஆனா உயிர் எழுத்துல இங்க ஸ்டார்ட் ஆகணும், ஓகேங்களா? தேன் மழை, மா என்பது உயிர் எழுத்து அல்ல, அப்போ இதுவும் இல்ல. ரெண்டுமே உயிர் எழுத்து வர ஆப்ஷன் இதுதான், ஓகேங்களா? மலை ஐயில முடியுதுங்களா? அப்போ இங்க உயிர் எழுத்து. அடுத்த சொல்லுலையும் ஆ என்பது உயிர் எழுத்து. அப்போ உயிர் பிளஸ் உயிர் எதுன்னு பார்த்தோம்னா மலை கூட்டல் அருவி, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், ஓகேங்களா? அடுத்ததா குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. கொல் கோல், ஓகேங்களா? இதுக்கு மட்டும் ஆன்சர் தெரிஞ்சா போதும், இந்த கேள்விக்கு நம்ம ஈஸியா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். கோல், ஓகேங்களா? கோல் மூட்டுறது, ஓகேங்களா? கிரகம்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த கோல் எதை குறிக்கும்னா கோல் மூட்டுறது. நீங்க அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். புறங்கூறல், ஓகேங்களா? ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு இதுல. அப்போ கொல்னா வாங்கு, ஓகேங்களா? கொள்ளல் வினாலான்னு கூட படிப்போம், ஓகேங்களா? அந்த கொல், அந்த கொல். அப்போ கொல்னா வாங்கு, கோல்னா புறங்கூறல், ஓகேங்களா? அடுத்ததா குறில் நெடில் பிழையான சொல் எது, ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் இது. பாருங்க, கல்லுக்கு கால், அப்போ காக்கா, ஓகேங்களா? அடுத்ததா கீ கீ, கூ கூ, அடுத்ததா கே கே வரணும், ஓகேங்களா? கெண்டை கேண்டை அப்படின்னு வரணும், கெண்டை கேண்டை. ஏன்னா கீ கீ, ஓகேங்களா? பேர் பேரா கொடுத்துருக்காங்க பாருங்க, காக்கா கீ கீ கூ கூ கே கேன்னு வரதுக்கு பதிலா கே கோ அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ பிழையான சொல் எதுனா இதுதான், ஓகேங்களா? பிழையான இணைன்னு கொடுத்துருக்கணும், ஓகேங்களா? சொல் இல்ல, பிழையான இணை எது, ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா, ஓகேங்களா? 10 பாட்டு நூல்களில் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலையாமை என்பது பொருள். மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். ஆமாம், அப்போ ரெண்டு கூற்றுமே சரிதான்.
அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று நா நா நா. ஓகேங்களா? இவை மூன்றும் மயங்கொலி எழுத்துக்கள். ஆமாம், இவை மூன்றும் மயங்கொலி எழுத்துக்கள். இது இல்லாமையும் நிறைய மயங்கொலி எழுத்துக்கள் இருக்கு. ஓகேங்களா? உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே பொருள் வேறுபாடும் உடையது. ஆமாம். ஓகேங்களா? இந்த நாக்கு பதிலே நம்ம பார்த்தோம் வானம். இந்த நாக்கு பதிலா இந்த 3 சுழி நா போட்டோம்னா பொருள் வேற. ஓகேங்களா? அப்போ சின்ன ஒரே ஒரு எழுத்து மாத்தணும்னா ஓகேங்களா, உச்சரிப்புல சிறிதளவு மட்டுமே வேறுபாடு ஓகேங்களா, மட்டுமே பொருள் வேறுபாடும் உடையது. உச்சரிப்புல சின்ன ஒரு மாற்றம் தான் இருக்கும், ஆனா பொருள் பார்த்தோம்னா பெரிய அளவுல வேறுபாடு அடைஞ்சிரும். ஓகேங்களா? இதுனா வானம். ஓகேங்களா? வானம். ஓகேங்களா? நார்மலா ஆகாயம், வானம்னா ஆகாயம். ஓகேங்களா? நம்ம இப்பதான் பார்த்தோம் இந்த கொஸ்டின். வானம்னா வெடி. ஓகேங்களா? சின்ன உச்சரிப்புல சின்ன மாற்றம் தான், வானம் வானம். ஓகேங்களா? அப்போ பொருள் பாருங்க பெருசா மாறுபடுது. ஓகேங்களா? அப்போ கூற்றும் சரி காரணமும் சரி. அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி. அடுத்த கொஸ்டின், கல்லாமை ஒழிக எனும் பொருளில் வரும் தொடர் எது? கல்லாமை ஒழிக. ஓகேங்களா? இது என்ன தொடர்ல வரும்னு பார்த்தோம்னா விழைவு தொடர். ஓகேங்களா? விழைவு தொடர்னா என்ன? ஓகேங்களா? ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. விழைவு தொடர்னா ஒன்றும் இல்லை, ஏவல். ஓகேங்களா? அடுத்ததா வேண்டல், வைதல். ஓகேங்களா? வைதல் இந்த பொருள் எல்லாம் வந்தா அது என்னன்னு பார்த்தோம்னா அது விழைவு தொடர். ஓகேங்களா? ஒருத்தரை ஏவுறது. ஓகேங்களா? அப்படி அந்த பொருள்ல வந்தாலும் சரி, இல்ல புத்தகத்தை தா அப்படின்னு வேண்டதா இருந்தாலும் சரி, வைதல். ஓகேங்களா? திட்டுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தாலே அது விழைவு தொடர். கல்லாமை ஒழிக அப்படின்றது என்ன தொடர்னா இது விழைவு தொடர். ஓகேங்களா? அடுத்ததா நேரான தமிழ் சொல் அறிக. டெரகோட்டா. டெரகோட்டானா என்ன? சுடுமண் சிற்பம். சுடுமண் சிற்பம். பொருளின் செறிவை சுட்டுக. இது கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டின். ஓகேங்களா? ஆனா ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம் பாருங்க. அகமும் புறமும், அப்போ ஆப்போசிட்டா இருக்கு. ஓகேங்களா? உற்றார் உறவினர். ஓகேங்களா? காலை மாலை எல்லாம் ஆப்போசிட் இருக்குங்களா? இங்க பாருங்க கண்ணங்கரேல். ஓகேங்களா? கண்ணங்கரேல். ஓகேங்களா? இந்த சொல் மட்டும் வித்தியாசமா இருக்குங்களா? அப்போ இதுதான் ஆன்சர். இது எல்லாமே ஆப்போசிட்ல இருக்கு. ஓகேங்களா? கண்ணங்கரேல் இது மட்டும் பாருங்க, இது ஒரு விதமான பொருள்ல வருது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா கண்ணங்கரேல். ஓகேங்களா? அடுத்ததா சொல்லும் பொருளும் பொச்சாப்பு. ஓகேங்களா? புத்தகத்துல இருக்கு. பொச்சாப்புனா என்ன? சோர்வு. இந்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது பார்த்து வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குமரி வட்டத்தில் உப்பர் என்பது யாரை குறிக்கும்? உப்பர் என்ற சொல் யாரை குறிக்கும்னு பார்த்தோம்னா தாத்தா. ஓகேங்களா? உப்பர் என்பது யாரை குறிக்கும்? தாத்தாவை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்ததா பிழை திருத்துதல், சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓகேங்களா? இது ஒரு ஓர், வேற ஒண்ணும் இல்ல, ஒரு ஓர் நமக்கு தெரியும்.
ஒரு எங்க யூஸ் பண்ணோம், ஓர் எங்க யூஸ் பண்ணோம்? ஓர் என்பது உயிர் எழுத்து. ஓகேங்களா? இது உயிர் மெய் எழுத்து. ஊ என்பது உயிர் எழுத்து. அப்ப அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் தான் வரணும். அப்ப ஆன்சர் ஓர் ஊர். ஓகேங்களா? அடுத்ததா திரும்பவும் ஒரு ஓர் பாருங்க, ஓர் நகரம். நா என்பது உயிர்மெய் எழுத்து. அப்ப அதுக்கு முன்னாடி உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு வரணும். அப்ப ஆன்சர் ஒரு நகரம். இதெல்லாம் பாருங்க, ஓர் இரு நகரம், ஒன்று நகரம் இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஒரு நகரம் என்பதே சரி. ஒப்புமை சொல்லும் பொருளும் பொறுத்துக. ஒப்புமை இணை, அற்புதம் வியப்பு 4 3, முகில் மேகம் 1, உபகாரி வள்ளல். அப்போ 4 3 1 2 ஆப்ஷன் இ. ஓகேங்களா? அடுத்ததா கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. கண்டிப்பா எல்லாரும் இதுக்கு 5 கொஸ்டினுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்திலே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் என்னவென்றால் அது மனிதனின் மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். ஓகேங்களா? ட்ரில்லியன். அவற்றில் 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. ஓகேங்களா? 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் படைப்பு, உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாம். மூளை முதுகு தண்டிலிருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகளைப் போல உள்ளது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது. சிறுமூளை தான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்த பிரபஞ்சத்திலே மிகவும் சிக்கலான பொருள் எது? மனித மூளை. ஓகேங்களா? மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் அது மனித மூளை தான். ஓகேங்களா? மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கையை கூறு. ஓகேங்களா? செல்களின் எண்ணிக்கை எவ்வளோ? ட்ரில்லியன். ஓகேங்களா? ட்ரில்லியன். அடுத்ததா மூளை எங்கிருந்து முளைக்கிறது பார்த்தோம், முதுகு தண்டிலிருந்து முளைக்கிறதுன்னு. அப்ப ஆன்சர் முதுகு தண்டில். மூளைக்கு ஒரு நிமிடத்தில் எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது? 800 மில்லி லிட்டர். ஓகேங்களா? நம் உடலில் அசைவுகளை கட்டுப்படுத்துவது எது? சிறுமூளை. நம்ம இங்கதான் பார்த்தோம், சிறுமூளை நம் உடலில் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறது. அப்ப ஆன்சர் என்ன? சிறுமூளை. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேள்விகளை 50 கேள்விகளை டீட்டெயில்டாகவே நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பா உங்களுக்கு இது எக்ஸாமுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ கொஞ்சம் உடல்நிலை சரியாயிடுச்சு. இனி வரும் நாட்கள்ல ஓகேங்களா கண்டினியூஸா நம்ம மேக்ஸையும் காலையில 5 மணிக்கு கொண்டு போகலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.